Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இன்டாஸ் அறக்கட்டளை மற்றும் பீஸ் ஹெல்த் சென்டர் சார்பில் உயிர்காக்கும் மருந்து இலவசமாக வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Nellai Palayamkottai peace health centre மருத்துவமனையில் வைத்து இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு இன்டாஸ் அறக்கட்டளை மற்றும் பீஸ் ஹெல்த் சென்டர் சார்பில் உயிர்காக்கும் மருந்து இலவசமாக வழங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. சுமார் ஐம்பது நபர்களுக்கு ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான மருந்துகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு இன்டாஸ் அறக்கட்டளை திட்ட மேலாளர் நல்லையான் பாண்டி தலைமை தாங்கினார். பீஸ் ஹெல்த் சென்டர் மற்றும் ஹீமோபிலியா சொசைட்டி செயலாளர் டாக்டர் அன்புராஜன் கலந்து கொண்டு இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்ட ஐம்பது நோயாளிகளுக்கு உயிர்காக்கும் ஊசி மருந்துகளை வழங்கினார். முன்னதாக அவசர காலத்தில் காயம்பட்ட நோயாளிகள் இரத்தத்தினை எவ்வாறு நிறுத்துவது மற்றும் எவ்வாறு ஊசி செலுத்திக் கொள்வது என்பது குறித்து டாக்டர் செல்வின் சிறப்பு பயிற்சியை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வேலுமணி, அவினாஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இன்டாஸ் அறக்கட்டளையும் திருநெல்வேலி ஹீமோபிலியா சொசைட்டியும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தது. மேலும் இதனைத் தொடர்ந்து வருங்காலங்களில் இந்த நோயினை தடுப்பது குறித்து பல்வேறு முயற்சியை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திட்ட மேலாளர் நல்லையன் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் நல்லையன் பாண்டி, இன்டாஸ் ஃபவுண்டேஷன் ப்ராஜெக்ட் அசோசியேட். இங்கே திருநெல்வேலி சாப்டரில் உள்ள ஹீமோபிலியா பேஷண்ட்ஸ்க்காக ஹீமோபிலியா அசிஸ்டன்ட் ப்ரோக்ராம் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேஷண்ட்டுக்கு ஃபேக்டர் மெடிசன், அந்த ரத்த உறை மருந்து என்பது இங்கே உள்ள ஐம்பது ஹீமோபிலியா பேஷண்ட்ஸ்க்கு இங்கே கொடுக்குறோம். அது போக ஃபிசியோதெரப்பி, செல்ஃப் இன்ஃபியூஷன், இன் முக்கியமாக வந்துட்டு இன்ஹிபிட்டர் டெஸ்ட், இது போன்ற மருத்துவ மிக்க விலை உயர்ந்த மருந்துகளும் இன்ஹிபிட்டர் டெஸ்ட்டும் வந்துட்டு இன்னைக்கு இன்டாஸ் ஃபவுண்டேஷன் சார்பாக இங்கே உள்ள ஹீமோபிலியா பேஷண்ட்ஸுக்கு கொடுத்துட்ருக்குறோம்.
நம்ம இந்த நோய் குறித்து விழிப்புணர்வு பண்ணிட்டு இருக்கோம்.
நன்றி. ஆமாம், முக்கியமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உலக அளவிலேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஹீமோபிலியான்ற நோய்க்கான விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப சொற்பமாக இருக்குது. அதனாலேயே இன்டாஸ் ஃபவுண்டேஷன் மூலியமாக இருக்கக்கூடிய இந்த முயற்சி இந்தியா முழுவதுமே கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி எயிட் லொக்கேஷன்ஸை இருபத்தி ரெண்டு ஸ்டேட்டில் இந்த ஹீமோபிலியா ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கிறோம். அங்கே உள்ளாமே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹீமோபிலியா பேஷண்ட்ஸ்க்கு விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். ஹீமோபிலியானா என்ன, அது வந்தால் என்ன தாக்கம் ஏற்படும், அதை எப்படி நம்ம பாதுகாத்துக்கிறது, அதுல இருந்து நம்ம எப்படி வந்து தற்காத்துக்கிறது, வந்துட்டா நம்ம என்னென்ன மெடிசன் யூஸ் பண்ணணும், டாக்டர் எப்படி கன்சல்ட் பண்ணணும், டாக்டர் என்ன சொல்றதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பற்றின விழிப்புணர்வை இந்தியா முழுவதுமே கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி எயிட் லொக்கேஷன்ஸில் நாங்கள் ஹீமோபிலியா பேஷண்ட்ஸ்க்காக சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் இண்டாஸ் ஃபவுண்டேஷன் சார்பாக. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இங்கே மதுரையில இருந்து இண்டாஸ் ஃபவுண்டேஷன்ற அமைப்பு வந்துட்டு இங்கே இயங்கிக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து பங்கேற்ற அனைவருக்கும் அந்த ஹீமோபிலியா பேஷண்ட்ஸ்க்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த வருஷம் இலக்கு ஏதாவது வச்சுருக்கீங்களா? எவ்வளோ பேரை சந்திக்கிறேன், எவ்வளோ மருந்து?
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இந்தியா முழுவதுமே கிட்டத்தட்ட நூறு சதவீதத்தில் ஒரு அறுபது எழுபது சதவீதம் பேர் தான் வந்துட்டு இதை பற்றின ஒரு ஒரு பேசிக் நாலேஜில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது பெர்சன்டேஜ் வந்துட்டு அவங்கள கண்டுபிடிக்க முடியல. டாக்டர் அரச அரசு நிறுவனங்களாலையுமே தனியார் அமைப்புகளாலே அவங்கள வந்து நூ கண்டுபிடிக்க முடியலை. அந்த ஒரு சூழலை எங்களால் வந்துட்டு நூறு சதவீதம் எங்கெங்கெல்லாம் ஹீமோபிலியா பேஷண்ட்ஸ் இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் பேருக்கு மேலே இருக்கிறதா சொல்லி சொல்றாங்க. அவங்க எல்லாரையுமே நாங்கள் அடையணும், அவங்கள கண்டுபிடிக்கணும் அப்படின்றதான் எங்களோட முக்கியமான நோக்கம்.